போஷன் அபியான் திட்டம் என்றழைக்கப்படும் தேசிய ஊட்டச்சத்து இயக்கம் இந்தியாவில் ஊட்டச்சத்து குறைபாட்டை எதிர்த்து போராட தொடங்கப்பட்ட ஒரு திட்டமாகும். இது குறிப்பாக கர்ப்பிணிகள், பாலூட்டும் தாய்மார்கள், இளம் பருவத்தினர் மற்றும் 6 வயதுக்குட்பட்ட குழந்தைகளின் ஊட்டச்சத்து நிலையை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. தருமபுரி மாவட்டத்தில் போஷன் அபியான் திட்டத்தின் செயல்பாடு குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
தருமபுரி மாவட்டத்தில் போஷன் அபியான் திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டத்தின் மூலம் 6 வயதுக்குட்பட்ட குழந்தைகளின் முழுமையான வளர்ச்சியினை மேம்படுத்தும் பொருட்டு 1336 குழந்தைகள் மையங்கள் தருமபுரி மாவட்டத்தில் செயல்பட்டு வருகிறது. இந்த மையங்களில் சத்து மாவு, ஊட்டச்சத்துடன் கூடிய கலவை உணவு மற்றும் முன்பருவ கல்வி போன்றவை போஷன் அபியான் திட்டத்தின் மூலம் வழங்கப்பட்டு வருகிறது. இத்திட்டம் தங்கள் குழந்தைகளின் அறிவு மற்றும் உடல் வளர்ச்சிக்கு பெரிதும் பயனளிப்பதாக பெற்றோர்கள் தெரிவிக்கின்றனர்.
என் பேர் வந்து கலையரசி முனீஷ். நான் வந்து தேங்காய்மரத்திப்பட்டி கிராமத்தில் இருக்கேன், தருமபுரி மாவட்டம். இப்போ வந்து ஸ்கூலில் வந்து குழந்தைங்கள வந்து சேர்க்கறதுனால இங்கே நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. காலையில் 9 மணிக்கு கொண்டு வந்து விட்டாங்கன்னா அவங்க 9, 9:30க்கெல்லாம் மாவு குழந்தைங்களுக்கு சத்து மாவு கொடுக்குறாங்க. அதே மாதிரி நல்லா மதியம் 12:30க்கு லன்ச் கொடுத்து அவங்கள நல்லபடியாக தூங்க வச்சு பார்த்துக்கிறாங்க. அப்புறம் வீட்டுக்கு அனுப்பி விடும்போது 3 o'clock வந்து அவங்களுக்கு திருப்பியும் சத்து மாவு கொடுத்து அனுப்பி விடுறாங்க. கன்சீவாக இருக்கும்போது எல்லாத்தையும் மாதம் ஒரு டைம் வர சொல்லி வெயிட் செக் பண்ணிவிட்டு மாவு எல்லாமே கொடுத்து நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க.
ஜெயஸ்ரீ என்னோட பேர். தருமபுரி மாவட்டம். இங்கே வந்து ஸ்கூலில் வந்து பசங்களை விளையாட்டு நல்லா பேச்சு பழகாத பிள்ளைங்க கூட நல்லா பழகிக்கிறாங்க. பேச்சு திறன் வருது. எல்லாம் நல்லா கவனித்து எல்லாமே விளையாட்டு எல்லாம் நிறைய சொல்லித்தராங்க. அதனால் வந்து எங்களுக்கு நல்லா பாதுகாப்பாக இருக்குது. அதனால கொஞ்சம் ஸ்கூல் பழக்கம் இப்போ வந்து கொண்டு வந்து விட்டா தான் நல்லா படிப்பாங்க. கொஞ்சம் எல்லாமே விளையாட்டில் எல்லாத்துலேயும் கலந்துப்பாங்கன்றதுக்கோசரமே கொண்டு வந்து சார்.
குறிப்பாக 2 வயது முதல் 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு அங்கன்வாடி மையங்களில் முறைசாரா முன்பருவ கல்வி, செய்கை பாடல், கதை மற்றும் விளையாட்டு கல்வி உபகரணங்கள் மூலம் அளிக்கப்பட்டு வருவதாக இம்மைய பொறுப்பாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
என் பேர் கே ஜெயலட்சுமி. தேங்காய் மரத்தப்பட்டி அங்கன்வாடி மையத்தில் பணியாளராக இருக்கிறேங்க சார். எங்கிட்ட வந்து அங்கன்வாடி மையத்தில் படித்த குழந்தைங்க வந்து நிறையா நிறையா ஸ்டூடெண்ட் வந்து எலிமெண்ட்ரி ஸ்கூல் போயிட்டு எல்லா காலேஜெல்லாம் முடிச்சுட்டு நிறையா அரசாங்க வேலைத்துக்கு டீச்சராக போயிருக்கிறாங்க. அது இல்லாமல் டிஎன்பிஎஸ்சி குரூப் எழுதி குரூப் 4 அது மாதிரி எழுதி போயிருக்கிறாங்க. நிறைய அரசாங்க வேலைக்கு போயிருக்கிறாங்க. அது என்னுடைய ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாகவும் இருக்குது. எங்கிட்ட படித்த பசங்க வேலைக்கு போயிருங்க, எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்குதுங்க சார்.
என் பேர் ஆனந்தி சிவலிங்கம். நான் பிஏ பிஎட் படிச்சிருக்கேன். தருமபுரி மாவட்டம் தேங்காய் மரத்துப்பட்டி. இந்த ஸ்கூலில் தான், இந்த அங்கன்வாடி ஸ்கூலில் தான் நான் வந்து எல்கேஜி டீச்சராக 3 இயர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நானே ஒரு காலத்தில் இந்த அங்கன்வாடியில் தான் நானே படிச்சிருக்கேன். நானே படித்து அந்த அளவுக்கு வந்து இப்போ ஓரளவுக்கு ஒரு ரொம்ப பெரிய நிலையில் இல்லைனாலும் ஓரளவுக்காவது நான் வந்து இப்போ ஒரு நல்ல ஒரு லைஃப்பில் இருக்கேன் அப்படின்னா அது இந்த அங்கன்வாடியும் ஒரு காரணம் தான்.
இத்திட்டத்தில் குழந்தைகளின் உடல், மொழி, மனம், சமூகம் மற்றும் அறிவு வளர்ச்சிக்கு தேவையானவற்றை ஆடி பாடி விளையாடு பாப்பா என்னும் சிறப்பு பாடத்திட்ட திருப்புதலுடன் 12 மாதங்களுக்கும் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. டிடி தமிழ் செய்திகளுக்காக தருமபுரியில் இருந்து மா. தண்டபாணி.